உயிர் வாழ்கின்ற அனைத்து ஜீவராசிகளும், மனிதர்கள், மிருகங்கள், பறவைகள் மற்றும் நீரில் ஊர்ந்து செல்கின்றவையில் எல்லாவற்றிற்குமே, ஏன் மரங்களுக்கு கூட அந்த பால் உணர்வு என்பது மிக முக்கியமானது. அந்த பாலை சாப்பிட்டு தான் எல்லாமே வளருது. அந்த பால் என்பது மிக முக்கியமானது. அந்த பால் நிலையில் முதன்மை பெற்றது காமதேனு, அடுத்து கோமாதா. கற்பக விருட்சம், காமதேனு என்று இரண்டு நிலைப்பாடு. அதில் அந்த காமதேனு தான் பாலூட்டியினுடைய விஷயம் தொடர்கிறது. கோமாதாவை மட்டுமல்லாமல் விவசாயத்திற்கு உழவர் திருநாள் என்று இந்த பொங்கல் பண்டிகையை 5 நாளைக்குமே சொல்லப்படுகிறது. அந்த உழுதுண்டு விவசாயம் செய்கின்றவர்களுக்கு அந்த காளை மாடு மற்றும் மாட்டு வண்டிகள், அதுபோன்று பசு மாடுகள், இவைகளுக்கெல்லாம் காலையிலே நல்ல குளிப்பாட்டி அவைகளை புதுசாக கயர் வாங்கி போட்டு நெட்டி மாலை, நெற்கதிர் மாலை என்று மாலைகளை எல்லாம் வைத்து அலங்கரித்து அந்த மாட்டு பொங்கலை கொண்டாடுவார்கள். அது மிக மிக முக்கியமானது. மாலை நேரத்தில் அந்த காளை மாடுகளை வைத்து அதற்கு மகிழ்ச்சியாக ஊருடைய குழந்தைகள் எல்லாம் பொங்கலோ பொங்கல் என்று சொல்லி அந்த வண்டிகளிலே அமர்ந்து எல்லா இடத்திலேயும் ஓடி வருவார்கள். அதுபோன்று அந்த மாட்டு பொங்கல் அன்றுதான் நம்மளுடைய இளைஞர்களுடைய வீர விளையாட்டுகளை உலகுக்கு தெரிவிக்கின்ற வண்ணம் அந்த சிறப்புமிகு விளையாட்டுகளை விளையாடுவார்கள். அந்த மாட்டுப்பொங்கல் என்று கணுப்பொங்கல் என்றும் சொல்வார்கள். கணு வைத்தல் என்கின்ற ஒரு நிகழ்ச்சியை அதிகாலையில் மகளிர்கள் எல்லாம் ஆற்றங்கரை ஓரமோ அல்லது கடற்கரைகளிலோ அல்லது வீட்டினுடைய மித்தத்திலே கணுப்புடி காக்காப்புடி என்று சொல்லுவார்கள். அந்த கணுப்புடி காக்காப்புடி எதற்காக என்றால், வரிசை வைக்கின்ற சகோதரர்களும் பிறந்த வீட்டிலே இருக்கின்றவர்கள் என்றென்றும் செழிப்பாக இருக்க வேண்டும், அவர்கள் குடும்பம் வளர வேண்டும் என்பதற்காக மகளிர்கள் செய்கின்ற ஒரு சடங்கு அந்த கணு. அந்த கணு பொங்கலை அதிலே வாழைப்பழம், அந்த சர்க்கரை பொங்கல், தயிர் சாதம் போன்ற பல பொருட்கள், கரும்பு எல்லாமே வைப்பார்கள். இந்த எந்தெந்த பண்டிகைக்கு வழிபாடு செய்தார்களோ அதையெல்லாம் எடுத்து மறுநாளைக்கு அதை வைக்கிறார்கள். அந்த 7 கறி வைப்பார்கள். அதை ஒன்றாக வைத்து இதையெல்லாம் வைத்து தன்னுடைய பிறந்த குலம் வாழ வேண்டும், வளர வேண்டும் என்று எல்லார் வீட்டிலேயும் செய்கின்ற பொழுது அனைவருடைய குலங்களும் அனைவர்களுடைய குடும்பங்களும் வாழையடி வாழையாக வாழ்வதற்காக அந்த சூரிய பகவானை உதிக்கின்ற நேரத்தில், அதுவும் அந்த காலை பொழுதுல வச்சிருவாங்க, 6லேருந்து 7 மணிக்குள்ள வச்சிருவாங்க. அப்படிதான் வைக்கணும். அதை வைப்பது எதற்காக என்றால், பரப்பன காக்கா புடி. காக்கா என்பது நம்மளுடைய இந்து சனாதன தர்மத்தில் முக்கியமாக கருதப்படுகிறது. அந்த காக்கா சாப்பிட்ட பித்திருக்கள் சாப்பிட்டதாக நாம் முன்னோர்கள், பித்திருக்கள் என்ன என்றால் நம்மிடம் வாழ்ந்த முன்னோர்கள் எல்லாம் அதை சாப்பிட்டு நமக்கு அருள் ஆசீர்வாதம் செய்வதாக கருதப்படுகிறது. ஆகையினால் பரப்பன எல்லாம், பறக்கின்ற பறவைகள் எல்லாம் அந்த கணுவனுடைய சாதத்தை உண்டு மகிழ்ந்து நமக்கு அவங்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கின்றது.